ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான நண்டு சூப் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கும். எல்லாம் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. சரி, இந்த க இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நண்டு சூப் வச்சு சாப்பிட்லான்னு எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்குங்க. அதனால் இன்றைக்கி போய் நண்டு வாங்கிட்டு வந்துட்டு, சரி இன்றைக்கி நண்டு சூப் செய்யலாம் அப்படின்ட்டு நண்டு நண்டை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு தட்டி வச்ச நண்டையும் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தட்டி வச்ச நண்டு, அப்புறம் அதிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி தக்காளியுமே அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேங்க. எல்லாத்தையுமே குக்கரில் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா, புதினா, ப கருவேப்பிலை எல்லாமே பச்சையாகவே உள்ளே போட்டுக்கிட்டேன். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர்லாம் இறங்கி சூப்பராக இருக்குங்க சூப்புக்கு. அப்புறம் தூள் வந்து மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் ஒரு கால் கிலோ நண்டு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள் போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை செம்பு ஊற்றிக்கிட்டேங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த அளவு தண்ணியாக சூப் வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. பெப்பர் மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மிளகுத்தூள் தான் மெயினாக அதுக்கு தேவையே. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக நம்ம தாளித்து கொட்டிக்கலாங்க. அதுக்கு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, மெயினாக பூண்டு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசம் சூப்பராக இருக்கும். அந்த லாஸ்ட்டாக நம்ம தட்டி பூண்டு சேர்த்தோம்னா அதோடய ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டு கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை பிச்சு போட்டுக்கலாங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம மிளகுத்தூள் வந்து கடைசியாக போட்டுக்கலாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த மிளகுத்தூளோட இது வந்து எல்லா தூளோடையும் சேர்ந்து ஒரு மாதிரி இருக்கும். நம்ம எப்போதுமே கடைசியாக போட்டால் தான் அந்த மிளகுத்தூளோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, இது சூப்பரான நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த சீசனுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சளி குறைஞ்சிச்சா என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, பாய். நம்மளோட ரீல்ஸ்லாம் பார்க்குறீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்காதவங்க போய் நம்ம ஷார்ட்ஸில் பாருங்கள். ஓகேங்க, பாய்.